நீங்கள் முதல்ல ஆர்கே நகரில் கேட்டது வருஷ வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருடைய பேரையும் அவங்க க வலுக்கட்டாயம் இறந்து போயிட்டாங்கன்னா யாரோ அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னு நீக்க போகிறாங்க. யாரெல்லாம் அப்ளிகேஷன் இ இ ஃபார்ம் கொடுக்கலையோ, எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கலையோ அவர்கள் பேரெல்லாம் இல்லாமல் போகுது. யாருடைய பேர் இல்லாமல் போகும்? டெய்லி வேலைக்கு வெளியூர் போயிட்டு வர்றவங்க, ஒரு வாரத்துக்கு வெளியில் போய் வேலை பார்க்குறவங்க, அல்லது ஏழை பாழைகள் கூலி வேலைக்கு வெளியில் போகிறவங்க, இவர்களுடைய ஃபார்மெல்லாம் யாருக்கு கொடுப்பா? வீட்டில் வேலை இல்லாமல் இருக்க ஃபார்மெல்லாம் வந்துடும், கொடுத்துருவாங்க. ஆனால் ஓடி நாடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுடைய வேலை, இந்த வேலை பார்க்குறதுக்கு இது நேரமாக? என்ன அவசரம் வச்சுருக்கு தமிழ்நாட்டில் இந்த இஎம் இ ஃபார்மை கொடுக்க வைக்கிறதுல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் இதற்கு சப்போர்ட் பண்ணுவது வந்து ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது. நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்துட்டேன், நான் விவசாய குடும்பத்தில் வந்துட்டு வந்துடுறேன்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவினுடைய அவர் சொல்கிற பணி வேலை எல்லாத்தையும் ஆதரிக்கிறது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். வாசனை சொல்லுங்கள், அது நியாயம். அவர் வந்து பெரிய பண்ணையார், அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் எடப்பாடியை பொறுத்த மட்டும் இப்படிப்பட்ட இதை வந்து ஆதரிக்கிறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. விவசாயம் நடக்க போகுது. விவசாய காலத்தில் எல்லாரும் எல்லா விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க விவசாயிகள் இந்த வேலையை விட்டுட்டு நாலாம் தேதியிலேருந்து அடுத்த டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் எல்லாருடைய ஆறு லட்சத்து ஆறு கோடியே எண்பது லட்சம் பேருடைய வாக்காளர்களை நீங்கள் குறித்து வச்சுக்கிறீங்க. குறைஞ்சபட்சம் முப்பது நாற்பது லட்சம் ஓட்டு இல்லாமல் போகிறாப்புல கொண்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இது யாருமே அப்போ ஒன்றும் அப்ஜெக்ட் பண்ண போகிறதில்ல. இருபத்தொன்று தேர்தலில் வெளியில் வரும்போது எனக்கு ஓட்டு இல்லைங்க, நான் கார்டு வச்சுருக்கேன், ஏன் ஓட்டு இல்லை பாருங்கள், ஏன் ஓட்டு இல்லை பாருங்கன்னு யாரெல்லாம் சொல்லுவா? ஏழை ஏழை மக்களும் பெண்களும் வயதானவர்களும் தான் சொல்ல போகிறாங்க. இது வந்து உண்மையிலேயே தேவையில்லாத ஒரு விஷயம். இது குறிப்பிட்ட விதத்தில் அமித்ஷாவினுடைய இந்த அகங்காரத்தின் அடிப்படையில் வந்த இசி எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்பது இதை வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. சார்னு சொன்னோடனே உங்களுக்கு கோவம் வருதுன்னு. நயினார் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சார்னு சொன்னால் கோவம் வரல. ரொம்ப முக்கியமானது என்னன்னா அமித்ஷாவினுடைய அதிகாரத்தினுடைய பேரில் வருது. எஸ்ஐஆருங்கிறது ஃபஸ்ட்டு நேமே ஷாவோட பேரில் தான் ஆரம்பிக்க போகுது.